அமைதியாக இருக்கும் அகண்டமான பாலக்கடலை உணருங்கள். அலைகள் மெதுவாக அடித்து வரும் அந்த மர்மமான ஓசை. இன்று ஒரு பிரபஞ்ச அதிசயம் நடக்கப் போகிறது. தேவர்கள் and அசுரர்கள் ஒன்று கூடும் தருணம். தேவர்கள் ஒரு பக்கம், அசுரர்கள் ஒரு பக்கம். எதிரிகளாக இருந்த இரு படைகள் ஒரே நோக்கிற்காக ஒன்றிணைகின்றன. அவர்களின் இலக்கு அமிர்தத்தைப் பெறுவது. மந்தர மலையின் வருகை. மந்தர மலையை சுழற்றி எடுக்கும் பிரம்மாண்ட காட்சி. மலை வானத்தை தொடுமளவுக்கு உயர்ந்து பாலக்கடலின் நடுவில் இறங்குகிறது. வாசுகி பாம்பு கயிறு ஆகிறது. வாசுகி என்ற பெரும் பாம்பு தேவர்களும் அசுரர்களும் சுழற்றும் கயிறாக மாறுகிறது. அவன் சுவாசத்தின் சூடு கடலையே கொதிக்க வைக்கிறது. மத்தனம் ஆரம்பமாகிறது. பாலக்கடல் முழுவதும் சுழலி எழுகிறது. மலைக்கல்லுகள் உருண்டு ஒலிக்கின்றன. கடல் நீர் மேகங்களாக பீறிட்டு எழுகிறது. பிரபஞ்சத்தையே ஹணுக்கும் மத்தனம் தொடங்குகிறது. அச்சமூட்டும் சத்தத்துடன் கடலின் அடியிலிருந்து எழுகிறது. கரிய நீல நிறத்தில் எரியும் ஹலாஹல விஷம் அது பிரபஞ்சத்தையே அழிக்கும் சக்தி கொண்டது. சிவன் தோன்றும் தெய்வீக தருணம். அந்த அச்ச நேரத்தில் மகாதேவன் சிவன் தோன்றுகிறார். அவரின் கண்களில் கருணை, நெற்றியில் தீப்பொறிகள். உலகத்தை காப்பாற்ற வந்த தெய்வீக தரிசனம். சிவன் விஷத்தை குடிக்கிறார். சிவபெருமான் அந்த விஷத்தை தனது கரங்களில் ஏற்றி ஒரே மூச்சில் குடித்து விடுகிறார். உலகத்தை காப்பாற்றிய அந்த தியாகம் அவரின் கழுத்தை நீளமாக மாற்றியது. அதனால்தான் அவர் நீலக்கண்டனானார். மத்தனம் தொடர்கிறது. சிவன் விஷத்தை தாங்கிய பின் மத்தனம் மீண்டும் தொடங்குகிறது. ஒளிமயமான காட்சிகள், தேவகன்னியர், தெய்வீக பரிசுகள் ஒன்றன் பின் ஒன்று வெளிப்படுகின்றன. அமிர்த கும்பம் எழும் இறுதி தருணம். இறுதியாக கடலின் நடுவில் பிரகாசமான ஒளியுடன் அமிர்த கும்பம் மேலெழுகிறது. அது தேவலோகத்துக்கு நித்திய வெற்றியை தரும் பரிசு. இந்த தருணம் பிரபஞ்ச வரலாற்றின் முக்கியமான அத்தியாயம்.